ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to mom's ulagam tamil. இப்போ தான் நீங்கள் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம ரெசிப்பியில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா பூரி மசால். இது எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச பூரி உருளைக்கிழங்கு மசாலா. இதுக்கு ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, அரை டேபிள் ஸ்பூன் சீரகம். இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரணும். இந்த உருளைக்கிழங்கு மசாலாக்கு நான் வந்து அஞ்சு உருளைக்கிழங்க நல்லா வேக வச்சு மசிச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த நல்லா பொரிஞ்சு வர டைமில் நம்ம இதில் தேவையான அளவு வெங்காயம், கருவேப்பிலை ரெண்டும் போட்டு நல்லா வதக்கணும். நல்லா பொன்னிறமாக வதக்கணும். இந்த மசாலா ரெடி ஆகிட்டு வரத்துக்குள்ளே இன்றைக்கான டாப்பிக்கை நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு கதை பார்க்க போகிறது கிடையாது, ஒரு டாப்பிக்கை பற்றி நம்ம பேசலாம். அது என்ன பார்த்தீங்கன்னா, எந்தெந்த இடத்துலலாம் நம்ம வந்து சைலண்ட்டாக இருக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்றது தான். உங்களுக்கு ஒரு உங்களோட ஃப்ரெண்ட்ஸோ இல்லை உங்கள் ரிலேட்டிவோ யாரோ ரெண்டு பேர் பேசிகிட்டு இருக்காங்க, அந்த இடத்துக்கு நீங்கள் அப்போ தான் என்ட்ரி கொடுக்குறீங்க அப்படின்றப்ப அவங்க என்ன டாபிக் பேசுகிறாங்க அதோட முழு கதை உங்களுக்கு தெரியாத பட்சத்தில் நீங்கள் அந்த இடத்துல அவங்க பேசுறதை மட்டும் கேட்டுட்டு அமைதியாக இருக்கிறது தான் நல்லது. அது ரொம்ப ஹாப்பியான விஷயம் அவங்க பேசிகிட்டு இருந்தாலும் சரி, அவங்க வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஹாஷாக பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னாலும் அந்த இடத்துல நம்ம வந்து அமைதியாக இருக்கிறது நமக்கு நல்லது. ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரொம்ப குழப்பத்தில் இருக்கிறீங்க, என்ன முடிவு எடுக்கணுன்னே உங்களுக்கு தெரியல, அந்த இடத்துல நீங்கள் ஒரு சைலண்ட்டாக இருந்துருங்க. நீங்கள் வந்து டக்குன்னு ஒரு முடிவெடுத்து அதை நீங்கள் சொல்லி அது தப்பாக போகுச்சுன்னா அது ரொம்ப கஷ்டமாகும். அடுத்ததாக நம்ம வந்து ஒரு இடத்துல ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறோம், நம்ம மனசு அன்றைக்கி சந்தோஷமாக இருக்குன்னா அந்த இடத்துலையும் வந்து நம்ம அமைதியாக இருக்கிறது தான் நல்லது. ஏதாவது பெ வாக்குறுதியை கொடுத்துட்டிங்கன்னா அது உங்களால் நிறைவேற்ற முடியலன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நம்ம ஹாப்பியாக இருக்கும்போது ஏதாவது ஒரு வாக்குறுதியை கொடுத்துருவோம், ஆனால் அது நிறைவேற்ற முடியாத பட்சத்தில் நமக்கு அது பிரச்சனையில் வந்து அமையும். அதனால் அந்த இடத்துலையும் அமைதியாக இருக்கணும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா, நீங்கள் ரொம்ப கோவமாக இருக்க, எக்ஸ்ட்ரீமில் கோவமாக இருக்கும்போது தயவு செய்து வாயவே திறக்காதீங்க. ஏன்னா அந்த இடத்துல நம்ம கொட்டுற வார்த்தைகள் வந்து அள்ள முடியாத வார்த்தையாக மாறிடும். நம்ம என்ன சொல்கிறோன்றதும் நம்ம நினைவில் இருக்காது. அதனால் அந்த இடத்துல நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும், அமைதியாக இருக்கணும். இந்த இந்த மாதிரி சில நே இடங்கள்ல வந்து நம்ம அமைதியாக இருந்தோம்னா பிரச்சனையிலேருந்து விடுபட்டுடலாம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த பூரி மசால் நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இது பூரி சப்பாத்திக்கு நல்லா அல்டிமேட்டாக இருக்கும். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.